ஹாய் விதுன், வணக்கம். சாப்பிட்டியா வினி? நான் சாப்பிட்டேன் விதுன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? விஜய், ஆ ஓகே விஜய், சொல்லுங்க விஜய். I am fine. Okay, சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டேன், இட்லி சட்னி. அப்படியா? இட்லிக்கு சாம்பார் இல்லையோ? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி, அப்புறம் ஆப்பம், அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்டேன். அப்புறம் பாயாசம். அவ்வளோ சாப்பிட்டேன். ரெண்டாவது டைம் லைவ் போல தூக்கம் வரலையா? ஃபஸ்ட் டைம் போட்டேன் லைவு. இப்போ எங்கள் அம்மா எல்லாம் கல்யாண வீட்டில் நின்னாங்களா, ஸோ அதனால் போட்டேன். இப்போது இது ரெண்டாவது லைவ் லைவ் வந்து எல்லோரும் தூங்க போனாங்க. சரி, அதனால் நான் போட்டேன். யாருக்கு கல்யாணம்? பக்கத்து, அதாவது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு வீடு தாண்டி ஒரு பையனுக்கு. எனக்கு ஒன் இயர் ஆகும், ஒன் இயர் ஆகும் விஜய்.
கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவேன், சரியா? ஹாய் வீராகுமார், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I am waiting. கண்டிப்பாக சொல் கண்டிப்பாக சொல்கிறேன். ஹாய் சக்கரவர்த்தி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க. Bye Vini, take care. Bye Vijay, take care, sweet dreams. Bye bye. வாங்க, வெளியே இருக்கிறவங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சக்கரவர்த்தி என்ன மௌனமா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஒர்க் போயிட்டு வந்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமைல ஒர்க்கு கிடையாது. ட்ரீம்ஸில் பேய் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோ வினி. அப்படியா? சரி சரி. கடவுளே, விஜயோட ட்ரீம்ஸில் பேய் வரணுமே. ஓ சோ சாரி சாரி, பேய் வரக்கூடாதே வேண்டிக்கிட்டேன். சிரிக்கிறீங்களா? நின்றுக்கிட்டு. ஹாய் சக்கரவர்த்தி, வெளியே பார்த்துட்ருக்குறவங்க உள்ள வந்து பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் தனியாக தான் தூங்குறேன். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எந்த பேயும் வராது, நல்லா தூங்குங்க, சரியா?
சக்கரவர்த்தி, இது என்னது? திரு கார்த்திகை தீபமா? அக்பர் அலி, ஹாய், வணக்கம் அக்பர் அலி. Welcome welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? புதுசாக வர்றீங்க தானே? எங்கேருந்து வர்றீங்க? சக்கரவர்த்தி, அழக்கூடாது. எதுக்கு அழறீங்க? இனி பகல் ஃபுல்லாக தூங்க ஒரு டேப்லெட் கொடு. பகல் ஃபுல்லாக தூங்கும். நீங்கள் எதுக்கு பகல் தூங்கணும்? போய் நைட்டு தூங்குங்க. வணக்கம், என்ன ஊரில் இருக்கீங்க? நான் கேரளா. நீங்கள் எந்த ஊர்? உன் பேர் மெல்ல நான் சொன்னது, என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஒரு நாள் உன்னை காணாவிடே. நான் சவுதியில் இருக்க மக்களா. அப்படியா, சவுதியில் இருக்கீங்களா? Okay, nice. அங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க? பகலில் தூங்கினா தானே நைட்டு என்னுடைய லைவுக்கு வர முடியும். அதுக்கு நைட்டு வந்து நான் எப்போவும் இருக்கலைன்னா கொஞ்சம் தாண்டோன்னே நான் போயிடுவேன். அது வரைக்கும் தூங்காமெல்லாம் உங்களால் இருக்க முடியாதா? Hyper market. Okay Akbar, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டெய்லி லைவுக்கு வாங்க, டென் தேர்ட்டி டைம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சரியா? ஒரு சேலஞ்ச் சொல்லுங்க விஜய், என்ன சேலஞ்ச்? நீங்கள் என்ன ஊரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்களா? ஆமாம், நான் ஒர்க் பண்ணுறேன், கேரளா.
சக்கரவர்த்தி பேயா வருவாங்களா? அதனால் முடியாது வினி. சொல்லுங்க என்னன்னு. சொல்லுங்க, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டா தானே என்னால் முடியுமா முடியாதான்னு சொல்கிறேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Hospital lab. Hi அக்கா. ஹாய் ஜெகன், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டுடே நைட் ஃபுல்லாக தூங்காமல் லைவ் போடணும். அப்படி போட்டுட்டா உனக்கு ஒரு கிஃப்ட்டு நான் கொடுக்குறேன். முடியலைன்னா நீ ஒரு கிஃப்ட் எனக்கு கொடுக்கணும். நான் அதுக்கு வரல, சரியா? சேலஞ்சுக்கு நான் ஓகே இல்லை. ஏன்னா நான் இப்போ தூங்க போயிடுவேன். எனக்கு காலையில் ஒர்க் இருக்குது. சொந்த ஊர் கேரளாவா இல்லை தமிழ்நாடா? கேரளா தான் சொந்த ஊர். ஜெகன் இருக்கீங்களா? இனி வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நலம். விஜய், உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நலமா?
ஃபைன் வினி எல்லாரும். Okay. Good night, sweet dreams, take care. Bye bye Vijay. நான் போனால் உனக்கு எந்த ஃபீலிங் வரல வினி. மற்றவங்க வரவங்களா போக வேண்டாம் சொல்லவா? அது பாவம் இல்லையா? என்ன சிரிப்பு. உங்களுக்கு நல்ல மனசு அப்படியா? Thank you.
ஹாய் சாம், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் லவர் போல் பேசிகிட்ருக்கோம், யாருமே காணோம். சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன? சாப்பிட்டேன் நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா சாம்? நான் சாப்பிட்டேன். சண்டே ஸ்பெஷல் மேரேஜ் வீட்டு சாப்பாடு. ரெண்டு ஆர்டினரி கொஸ்டின் முடிஞ்சிச்சு. அப்படியா? இன்னைக்கு ரொம்ப சைலண்டாக இருக்குது வழக்கத்தை விட. அப்படியா? யாரையும் காணோம், அதனால் ஒய் யாரையும் காணோம். ஹாய் யூசர், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க. Hi Sam bro, how are you? Hi Vithun bro. இங்கே நாங்கள் இருக்கிறது தெரியலையா வினி? தெரியுது. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். யூசர், உங்கள் நேம் என்ன? I am good Sam bro.
இன்னைக்கு ஒர்க்காங்க? இல்லை இல்லை, இன்னைக்கு ஒர்க் இல்லை. என்னோட நேம் மணி. ஓகே மணி, சாப்பிட்டீங்க? ஆ, சாப்பிட்டேன்னு சொன்னீங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இனி அன் டைமில் லைவ் போடாத, ஹெல்த்து பாரா. அப்படியா விஜய்? ஓகே. இல்லை மணி, லீவ் தானே அப்போ. லீவு தானா அப்போ பொசுக்குன்னு போயிருக்கு. ஓ ஓகே. டைம் என்ன டைம் இப்போ அங்கே? ரெயினா வினி? இல்லை இல்லை, மழையெல்லாம் இல்லை. ஒர்க்கிங் டேஸ் மட்டும் வள வளன்னு வேலை வேலைன்னு இருக்குமா? கேரளாவில் ஏதோ வைரஸ் ஃபீவர் வருதாமே. ஆமாம், உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு. Thank you Mani, thank you. நீங்கள் எந்த ஊர்? கேரளா. கேரளா. இது வாய்ஸாக வரும் ஃபஸ்ட்டு. அப்போ கேரளாவுக்கு வரக்கூடாதா? வரலாமே.
Husky voice. அடப்பாவி, எங்கள் வீட்டில் சவுண்டு கேட்கும். ஃபேன் போடலையா? அதனால் ரொம்ப மெதுவாக பேசிகிட்ருக்கேன். ஓ, நான் Tamil Nadu. Nice to meet you. Yeah, thank you. இதெல்லாம் வைரஸ் ஃபீவர் டாக்டர் சொல்லுங்கள். வைரஸ் ஃபீவர் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆக வரும். ஓகே ஓகே, I அண்டர்ஸ்டாண்டிங்க. ஓகே. எப்போ ப்ரோ அவங்கள மீட் பண்ணீங்க மணி ப்ரோ? லைவில் மீட் பண்ணுறத சொல்கிறாங்க. அப்படித்தானே மிதுன்? இதோ இப்போதான் ப்ரோ. ஓ அப்படியா வினி? ஆமாம் ஆமாம். Okay okay மணி. இன்னைக்கு நான் சிக்கன் பாப்கார்ன் பண்ணேன். நல்லா இருந்துச்சா? Mithun right bro, not bad.
வினி, கேரளாவில் எனக்கு பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், மேரேஜ் பண்ண. மலையாளத்தில் திட்டுனா நமக்கு நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. ஓகே, அது சரி. சூப்பர்னு சொல்ல முடியாது, குட்டுன்னு சொல்லலாம். ஓகே. சரி, okay, bye, good night, sweet dreams, take care. உங்களுக்குமா மிதுன் ப்ரோ? பாய்ங்க, ஓகே பாய். உங்களை போகிற டாக்டர் பொண்ணு மட்டும் வேணாம். அட பாவி. Sleep well. Thank you so much, thank you. Good night, sweet dreams. Okay, நாளைக்கு வாங்க டென் தேர்ட்டிக்கு. Okay, bye bye, miss you all. Injection போடு போட்டுடுவீங்க கோவத்தில். ஆமாம், சரி, பாய் பாய்.